தூத்துக்குடி கடற்கரை சாலை, வடக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள மதுரா கோட்ஸ் நிறுவனம் நிறுத்தப்பட்டு தூத்துக்குடியின் மிகப்பெரிய பிரபலியமான வியாபார நிறுவனமான வேலவன் ப்ராப்பர்ட்டிஸ் அந்த கட்டடத்தை, அந்த நிலத்தை பொதுமக்கள் மத்தியில் ஏமாற்றி விற்பனைக்கு கொண்டு வருவதை இந்த மதுரா கோட்ஸ் மீட்புக் குழு நிறுத்தி வைத்திருக்கிறது. இதுவரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மூன்று மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். கடைசியாக நாங்கள் கொடுத்த மனுக்களுடைய அடிப்படையில் மாவட்ட நகர ஊரமைப்பு இயக்கத்தினுடைய அதிகாரி ராகுல் அவர்கள் அந்த முன்பதிவை நிறுத்தி இங்கு விற்பனை செய்யக்கூடாது, எங்களுடைய அனுமதி பெறாமல் இந்த இடத்திற்கு விற்பனைக்கு வரக்கூடாது என்று சொல்லி நிறுத்தியிருக்கிறார்கள். அதற்கு பின்பும் கூட அவர்கள் மாநகராட்சிக்கு அந்த கட்டடத்தை இடிப்பதற்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து இந்த மதுரா கோட்ஸ் அன்றைய பிரிட்டிஷ் அரசிடம் என்ன ஒப்பந்தம் செய்து கொண்டது, இதை அவர்களிடமிருந்து வாங்கினார்களா அல்லது அதை லீஸுக்கு வாங்கினார்களா அல்லது தங்களுடைய தொழிலாளர் ஒப்பந்தம் முடிந்த பின்பு அரசுக்கு ஒப்படைக்க வேண்டுமா என்ற அடிப்படையிலே நீங்கள் மதுரா கோட்ஸ் நிர்வாகத்திடம் கேட்டு பொதுமக்களுக்கு அறிக்கையாக கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கடைசியாக ஒரு மனு கொடுத்திருக்கிறோம். உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நான் கேட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு இடையில் இரண்டு மூன்று நாட்களாக அந்த மில்லில் இருட்டாகி அதை இடிப்பதற்கான வேலை நடக்கிறது என்று பொதுமக்களால் பரவலாக பேசப்படுகிறது. ஆகவே மாநகராட்சியுடைய ஆணையரை சந்தித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அந்த கட்டடம் குறித்து உண்மையான நிலையை பொதுமக்களிடம் அறிக்கையாக வெளியிடும் வரை அந்த கட்டடத்தை இடிப்பதற்கு தாங்கள் அனுமதிக்க கூடாது என்று வேண்டுகோள் மனுவாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். இதுபோன்று தூத்துக்குடியுடைய அனைத்து விஷயங்களுக்காகவும் இந்த குழுக்கள் போராடும்.